ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்து அதற்குண்டான சில பரிகாரங்களை செய்ய செய்ய நல்லது நடக்கும். சில பேர் கேட்கலாம், பரிகாரத்தினால நல்லபடியாக நடக்குமா, கர்மா விலகுமா அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு. எடுத்த உடனே அந்த பரிகாரம் பண்ண உடனே எல்லாமே நல்லபடியாக ஆகணும்னா எல்லாருமே அந்தந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது பரிகாரங்கிறது ஒரு பிரீத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கஷ்டங்கள் விலகும். ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் நம்ம பூலோகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்ய செய்ய கொஞ்சம் இந்த கிரகங்களோட தாக்கங்கள் நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் தான் ஒரு 2 மாதம் அந்த மாதிரிலாம் இருப்பார். கிட்டத்தட்ட 45 நாட்கள், 50 நாட்கள், 60 நாட்கள் அந்த மாதிரிலாம் வருவார். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சாட்டன், ராகு, கேது. அதனால தான் கேது வலிமையான கிரகம், ராகு அடுத்தது, குரு அடுத்தது, செவ்வாய். ஆக சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள்கள்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், அதாவது பிராத்ருக்காரகன்னு அழைக்கப்படுபவர். உணர்ச்சி, ரத்தம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. ஒருத்தரை கேட்டாக்க அவன் ரத்தம் சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பார், இல்லைன்னா உச்சமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அவருக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும், தைரியம். அதனால் செவ்வாய் பலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு. அதாவது செவ்வாய் தோஷம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா திருமண யோகம் பார்க்கும்போது தான் அந்த செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்றபடி 4ஆம் இடத்துல இருந்தால் வீடு வாகனம்லாம் கிடைக்கும். என்ன 2ஆம் இடத்துல இருந்தால் தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல இடத்துலலாம் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் நம்ம திருமணம் எப்போ பண்ண போகிறோமோ அப்போ தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது ரிஷபராசியில் இருக்கார்.
இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எப்போ? 26/8/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 58 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த 58 நாட்களும் மிதுன ராசி அப்படிங்கிறது பகை கிரகமான புதனின் வீடு, செவ்வாய்க்கு பகை. அந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருந்தாலும் சில ராசிகளுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கொடுப்பார். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு இதையும் கொடுப்பார். அங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். பண்ண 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 நல்லது. சரி, நல்ல ஃபேவரபுளாக இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் சில பரிகாரங்கள் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இந்த 58 நாட்களும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 11 நாட்கள் செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா இந்த மிதுன ராசிங்கும்போது மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக 6/9/2024 30/9/2024 வரைக்கும் 25 நாட்கள், கிட்டத்தட்ட 25 நாட்கள் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 22 நாட்கள் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 58 நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண பண்ண எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சில பேருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அதாவது பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கணும். ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா தசா புக்தி, அடுத்தது உங்களோட கிரக அமைப்புகள் எங்கெங்கே யார் யார் என்னென்ன இருக்காங்க, அதே மாதிரி கோச்சாரம் எப்படி, இதை மூணும் பார்த்தா தான் 100% ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசாநாதனுக்குரிய சாந்தி பண்ணினா தான் நல்லது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஆக சில பேருக்கு இது கோச்சாரப்படி நிறைய பேருக்கு நடக்கிறது. கோச்சாரம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நடக்குது. இன்ஃபேக்ட் எனக்கே நல்லா நடக்கிறது கோச்சாரம். ஸோ சில பேருக்கு கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு கோச்சாரம் எப்படி அப்படின்னாலும் நல்லது நடக்கலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணும். பார்த்தா தான் முழுமையான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. கண்டிப்பாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். உங்களுக்கு எல்லா காரியமும் செவ்வாய்க்கிழமை தான் நல்லபடியாக நடக்கும். கரெக்டாக? சில பேருக்கு செவ்வாய்க்கிழமை ஆகாதும்பாங்க. ஆனால் இந்த மங்களகரகன் உங்களுக்கு சுகாதிபதி, லாபாதிபதி. சுகத்தை கொடுத்து அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு லாபத்தையும் கொடுக்குறவர் இந்த செவ்வாய் பகவான். சாதாரணமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப விசேஷம்னா செவ்வாய் விரதம் இருக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம், முருகப்பெருமானை வேண்டின்னு விரதம் இருக்கிறது நல்லது. அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆக இந்த சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் பஞ்சமஸ்தானமாக ஐந்தாம் இடத்துலேருந்து சில குழப்பங்கள் இருந்தது, சில நன்மைகள் இருந்தது, சந்தோஷமாக இருந்தது, குழந்தைகள் ஆதரவாக இருந்தாங்க, குழந்தைகள் மூலம் சில குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு நல்லது நடந்தது. அதேமாரி புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சது. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்ந்தீர்கள். அதே மாதிரி வீட்டில் ஒரு ஹோமம் இதெல்லாம் பண்ணி ஒரு ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு உங்களுக்கு இருந்தது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு சத்ரு ஜெயம் கண்டிப்பாக உண்டாகும். சத்ருஸ்தானம் ஆறாம் இடம், 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் உபஜயஸ்தானங்கள். இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி தான் உங்களுக்கு. இனிமேல் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒன்று ஒன்றுமே அதிரடி வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இந்த கவலைகள்லாம் குறைஞ்சிடும், சந்தோஷம்தான் இனிமேல் ஏன்னா ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறதுனாலே சந்தோஷம் இருக்கும், முயற்சிகள் பலிதமாகும், எல்லாம் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் தான். அதுவும் இந்த உங்களோட சக ஊழியர்கள்லாம் ரொம்ப உங்களுக்கு டென்ஷன் கொடுத்துருந்தாங்க, கரெக்டாக? அவங்கெல்லாம் இப்போ ஓடி ஒளிஞ்சிடுவாங்க உங்களோட தைரியத்தை பார்த்து. ஸோ மறைமுக எதிர்ப்புகள் விலகும். அதேமாரி உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மருத்துவ செலவுகள் குறையும், கொடுத்த கடன்கள் வசூலாகும். அதேமாரி எப்போவோ கொடுத்த கடன்கள் கூட இப்போ உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவளுக்கு ஒரு முன்னேற்றம். ஸோ சத்ரு ஜெயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சக வியாபாரிகள் ஓடியே விடுவாங்க உங்கள் பவரை பார்த்துட்டு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 4, 11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரம் உங்களோட தைரியம் அதிகமாக இருந்தால் இல்லையா பாருங்கள். உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதேமாதிரி வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். எடுக்கிற காரியங்கள் இப்போ உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். லாபம் வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம்.
6/9/2024 முதல் 30/9/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களை பிடிச்சிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. உங்களை யாராலையும் பிடிக்க முடியாது. பயங்கரமாக இருப்பீங்க. அப்படியே ஒரு டென்ஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பவராக இருப்பீங்க. எடுக்கிற காரியங்கள், உத்தியோகம், தொழில், வியாபாரம், அதேமாரி நீங்கள் போடுற ஒவ்வொரு காரியமும் அற்புதமாக நிறைவேறும். தைரியமாக செய்வீங்க. கண்டிப்பாக நல்லதான். பிரம்மாண்டமாக செய்யணும்னு நினைப்பீங்க, அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதேமாதிரி சில பேருக்கு சொத்து சேர்க்கை கண்டிப்பாக அமையும். 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 3/12 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு தைரியம் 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 ரொம்ப அதிகமாக இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தை தன்னம்பிக்கையோடு வேலை செய்வீங்க. என்னால் முடியும் அப்படின்னு எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு அற்புதமாக செய்வீங்க. அதேமாரி விரையாதிபதியும் விருதாங்கிறதுனால சில செலவுகள் உங்களுக்கு எதிர்பாராத விதத்திலும் அமையும். ஆனால் அதை சந்தோஷமாக செய்வீங்க. அதேமாரி இடமாற்றம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்துலையும் வேறு இடத்துக்கு மாற்றலாம், கொஞ்சம் நல்லபடியாக ஒரு பெரிய அளவில் பண்ணலான்னா கண்டிப்பாக ஒரு ஒர்க் அவுட் ஆகும், நல்லபடியாக இருக்கும். அதேமாதிரி அக்கம் பக்கத்தினர் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்களில் இப்போ ரொம்ப அற்புதமான நேரம். சில பேருக்கு அதான் நான் சொன்னேன், விரையாதிபதி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் வீடு கண்டிப்பாக வாங்குவீங்க. ரொம்ப நாளாக திட்டம் போட்டுன்னு இருக்கீங்க, கண்டிப்பாக அமையும். அதேமாரி உத்தியோகத்தில் முன்னேற்றம், வேறு உத்தியோகம் போகலான்னு நினைக்கிறவாளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். ஆனால் தேவையில்லாமல் முடிவு எடுக்காதீங்க. நான் சொல்லிட்டேங்கிறதுனால வேறு உத்தியோகத்துக்கு போகலான்னு ட்ரை பண்ணாதீங்க. இந்த உத்தியோகம் நல்லபடியாக இருந்ததுன்னா உயர்வுகள் கிடைக்கும், இல்லையா நல்ல உத்தியோகம் கிடைக்கும். எதிர்பார்க்குற ஒரு உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை துவரை தானம், துவரம் பருப்பு இல்லை, துவரை தானியம், நெல், கோதுமை இந்த மாதிரி வருது பார்த்திங்களா, அதில் துவரை வரும், அதை வாங்கி தானம் பண்ணுங்கோ. இந்த சின்ன பரிகாரம் பண்ணினாலே சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் 58 நாட்கள் உங்களுக்கு அதிரடியான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.